சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான top cook dube cook நிகழ்ச்சி மக்களிடையே மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆயிடுச்சு. அண்ட் ஃபிலானேவும் நடந்து முடிஞ்சு யார் அந்த டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு செய்தியையும் நம்ம சேனலில் வந்து பார்த்துருந்தோம். அதாவது நரேந்திர பிரசாத் மற்றும் சுஜாதா இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து டைட்டில் வின்னர்ஸ் ஆயிருக்காங்க. எப்போவுமே யாராவது ஒருத்தவங்களுக்கு தருவாங்க, பட் ஆனால் இது சூப்பர் இல்லை, பயங்கரமான ஒரு ஹெவி காம்படிஷன் நடந்திருக்கு. ஒவ்வொரு சமையலும் அப்பா பார்க்கவே அப்படி இருந்தது, கண்ணால் பார்க்குறதுக்கே அப்படி இருந்ததே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது என்னையா, இது சமையல் நிகழ்ச்சியா இல்லை யூனிவர்சல் சமையல் நிகழ்ச்சியா அப்படின்ற ஒரு கேள்வியே எல்லாரும் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டிஷ்ஷஸ் தான் எல்லாருமே வந்து பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் பரிசு என்ன, இந்த டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கு கொடுத்த பரிசு என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டைட்டில் வின்னர்ஸ் அப்படின்றதால இரண்டு பேரும் வந்து இதை வந்து பாதியாக பங்கு போட்டுப்பாங்க. பட் எனிவேஸ் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட் அப்படின்னே வந்து சொல்லலாம். சமையலுக்கு அவங்க கொடுத்த ஒரு ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அவங்க அந்த ஒரு எல்லாத்தையுமே அவங்களுடைய ஒரு இதை கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒர்க்கை கொடுத்து எந்த அளவுக்கு சின்சியராக அவங்க பண்ணாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த ஒரு கிரெடிட் கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.